வாழ்க்கை என்பது வற்றாத ஜீவ நதியைப் போன்றது. உள்வாங்கும் வெளிவிடும் மூச்சுக்களில் ஒவ்வொரு கணமும் வாழ்ந்து இறந்து கொண்டுதான் இருக்கின்றோம். உயிரிருக்கும் வரை நாம் ஓய்வு என்று ஒதுங்கினாலும் அது ஓடிக்கொண்டுதான் இருக்கும். வாழ்க்கை என்பது கொண்டாட்டம், அதில் மரணமும் ஒன்றுதான். கதாநாயகன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். கதாநாயகன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். ஒப்பாரியும் தப்பாட்டமும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒப்பாரியும் தப்பாட்டமும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. கச்சேரி அவனுக்குத்தான், கச்சேரி அவனுக்குத்தான். ஆனால் அவன் காதுகள் கேட்கவில்லையே, அவன் காதுகள் கேட்கவில்லையே. இறப்பின் கவலை மறக்க இருப்பவர்களுக்கு இசையும் ஒரு மயக்க மருந்துதான். இறப்பின் கவலை மறக்க இருப்பவர்களுக்கு இசையும் ஒரு மயக்க மருந்துதான். இருக்கும் வரை கொண்டாடுவோம், இறுதி வரை கொண்டாடுவோம். இருக்கும் வரை கொண்டாடுவோம், இறுதி வரை கொண்டாடுவோம்.